கரைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால என் கை மணக்கின்றது. அந்த ஆனந்தம் தானே தவிர, செய்கின்ற செயலை செய்ய வேண்டும், ஆனால் அதனால் எல்லாமே மாறிவிடும்ன்ற கற்பனையில் மிதக்க கூடாது. எல்லாமே மாறின்ற வேகத்துல கற்பனையில் இயங்குபவர்கள் தன்னை பாதித்துக் கொள்கிறார்களே தவிர வேற எதுவும் நடக்கிறதில்லை, வேற எதுவுமே நடக்கிறதில்லை. இந்த சிலையை பார்த்து ஒரு ஒருத்தரும் ஒன்னொன்னு நினைச்சுக்கிற மாதிரிதான். தலைவர் நினைச்சுக்கிறார் தனக்கு பெருமைன்னு, காக்கா நினைச்சுக்கிறது தனக்கு எளிமைன்னு, அவ்வளவுதான். யாருக்கு என்ன வேணுமோ அவர்கள் அப்படி நினைத்துக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான். இந்த உடலை கூட பார்த்தீர்களானால் சுடுகாட்டுல இருக்கிற நாய் என்ன பண்ணுமா, சரி சரி நல்லா போட்டு வளர்த்து வை, எனக்கு வேணும் இல்ல அப்படின்னுமா. அங்க இருக்கிற நரி சொல்லுமா, ஏய் உனக்கு கிடையாது அது என்னதுரா அப்படிமா. பூமி பார்த்து சொல்லுமா, ஏய் உங்களுக்கு எல்லாம் யாருக்கும் கிடையாதா, எனக்குள்ள புதைக்க போறாங்கடா, நான் தாண்டா அதை சாப்பிட போறேன்னு சொல்லுமா. புழு எல்லாம் சொல்லுமா, மண்ணுக்குள்ள இருக்கிற புழு, மண்ணே நீ சாப்பிட போறதில்ல நான் தான் சாப்பிட போறேன்னு சொல்லுமா. நெருப்பு சொல்லுமா, டேய் கிடையாதுடா அதை நெருப்புல போட போறாங்க அது எனக்குடா அப்படிங்குமா. யமன் சொல்றானா, இல்ல இல்ல அது எனக்குடா அப்படிங்குமா. பருந்து கழுகெல்லாம் சொல்லுமா, உங்க யாருக்கும் கிடையாது நான் தாண்டா சாப்பிட போறேன் அப்படின்னுமா. தலையில இருக்கிற பேனும் வயித்துல இருக்கிற புழுவும் சொல்லுமா, நீங்களாமாவது செத்தப்புறம் பிளான் பண்றீங்க, இப்பவே நான் தாண்டா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லுமா. ஒரு பக்கம் நாய் நமதுன்னு சொல்லுமா, நரி நமதுன்னு சொல்லுமா, நமன் நமதுன்னு சொல்லுவானா, நெருப்பு நமதுன்னு சொல்லுமா, மண் தனதுன்னு நினைக்குமா, புழு தனதுன்னு நினைக்குமா, வயித்துல இருக்கிற புழுவும் தலையில இருக்கிற பேனும் தனதுன்னு நினைச்சு வாழுமா. இத்தனை பேர் போட்டி போடும் போதும் போது அதுக்கு நடுவுல நாமளும் இந்த உடம்பு நமதுன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோமா, அவ்வளவுதான். நாய் நமது என்னும், நரி நமது என்னும், நமன் நமது என்றும், நெருப்பு தீ நமது என்றும், நிலம் நமது என்றும், நிலப்புழு தனது என்றும், வாழும் வயிற்று புழுவும் தலைப்பேனும் தனதென்று நினைத்தும், இவையெல்லாம் இருக்க இடையில் நாமும் அதை நமதென்று பிடித்து வாழுகின்றோம். ஒன்னத்தை பார்க்கும் பொழுது அவரவர்கள் அவரவர்கள் கோணத்திலே பார்த்துக் கொள்கிறார்கள். இப்ப இந்த உடம்பு யாருக்குன்னு ஜட்ஜ்மெண்ட் வச்சோம்னா பத்து பேர் அந்த கோர்ட்ல அப்பியர் ஆகி எனது எனதுன்னு சொல்லுவாங்க. அந்த பத்து பேருக்கு நடுவுல தான் நீங்க நின்னுட்டு எனதுன்னு சொல்ல வேண்டி இருக்கும். ஜட்ஜ்மெண்ட் யாருக்கு போகுன்னு தெரியாது. சில நேரத்துல இந்தியாவா இருந்தா ஜட்ஜ்மெண்ட் எப்ப வரும்னு தெரியாது, யாருக்கு போகும்னு மட்டும் இல்ல எப்ப வரும்னு தெரியாது.
பத்து பேரும் சுற்றி நின்று எனது எனதுன்னு கேட்கிறார்கள். அப்ப நேச்சுரலா நீதிபதி யாருக்குன்னு முடிவு பண்ணுவாரு? இது என்னப்பா பத்து பேர் சுத்தி நின்று எனது எனதுன்னு சொல்றார்களே, யாருக்குன்னு முடிவு பண்றது? சரி ஸ்டே ஆர்டர் கொடுத்துருப்பா அப்படின்றாரு. அதனால் இந்த ஸ்டே ஆர்டரால நீங்க இந்த உடம்ப அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். ஸ்டே ஆர்டரால வாழ்க்கை போயிட்டு இருக்கே தவிர எப்ப ஸ்டே எவோக் ஸ்டே ரிவோக் ஆகுதோ, ஸ்டே எப்ப எடுக்கப்படுதோ அப்ப முடிஞ்சு போகுது வேலை. நம்ம வாழ்க்கைங்கிறது வேற ஒண்ணும் ஒரு ஸ்டே ஆர்டர், அவ்வளவுதான். நாய் நமதென்றும் நரி நமதென்றும் பேய் நமதென்றும் பெருங்கழுகு நமதென்றும் நமன் நமதென்றும் நன்னிலம் நமதென்றும் தீ நமதென்றும் உடலுக்குள்ளிருக்கும் புழுவும் பேனும் தனதென்றும் எண்ணி வாழும் உடலை நாமும் நமதென்று எண்ணி வாழ்கின்றோம். இது எல்லாவற்றுக்கும் இடையிலே சிக்கி உழலும் மனம் ரஜோகுணம். இதென்ன அதென்ன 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 அதென்னு பரபரப்போடு பரபரத்து இயங்கும் மனம் ரஜோகுணம்.